ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சில வேர்ட்ஸ் தான், பார்க்கலாம். இங்கே இருந்து, இங்கே இருந்து, ఇక్కడ నుంచి, ఇక్కడ నుంచి. ఇక్కడ அப்படின்னா இங்கே, నుంచి அப்படின்னா இருந்து. ஸோ ఇక్కడ నుంచి அப்படின்னா இங்கே இருந்து. அது தூரம், அது தூரம், அதி தூரம், அதி தூரம். அது அப்படின்னா அதி, தூரம் அப்படின்னா தூரம் தான். ஸோ அது தூரம் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதி தூரம், அதி தூரம். அவ்வளோ தூரம், அவ்வளோ தூரம், அந்தா தூரம், அந்தா தூரம். அந்தா அப்படின்னா அவ்வளோ, தூரம் அப்படின்னா தெலுங்குலையும் தூரம் தான். ஸோ அந்தா தூரம் அப்படின்னா அவ்வளோ தூரம், அந்தா தூரம். விரும்புகிறீங்க, விரும்புகிறீங்க, இஷ்டப்படுத்துன்னாரு, இஷ்டப்படுத்துன்னாரு. விரும்புகிறீங்க அப்படின்னா இஷ்டப்படுத்துன்னாரு. ரொம்ப நாள், ரொம்ப நாள், చాలా కాలం, చాలా కాలం. చాలా அப்படின்னா ரொம்ப, காலம் அப்படின்னா நாள். ஸோ చాలా காலம் அப்படின்னா ரொம்ப நாள், చాలా காலம். நாள் முழுக்க, நாள் முழுக்க, రోజంతా, రోజంతా. நாள் முழுக்க அப்படின்னா రోజంతా. அப்புறமா, அப்புறமா, தருவாத்தானா, தருவாத்தானா. அவங்க, அவங்க, வாரு, வாரு, வருவாங்க, வருவாங்க. வஸ்தாரு, வஸ்தாரு. வருவாங்க அப்படின்னா வஸ்தாரு. அப்புறம் அப்படின்னா தருவாத்தா, அப்புறமா அப்படின்னா தருவாத்தானா. அப்புறம் அப்படின்னா தருவாத்தா, அப்புறமா அப்படின்னா தருவாத்தானா. எந்திரிச்சிங்க, எந்திரிச்சிங்க, நித்ரலேச்சாரு, நித்ரலேச்சாரு. எந்திரிச்சிங்க அப்படின்னா தூக்கத்துலேருந்து எப்போ எந்திரிச்சிங்க அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அந்த எந்திரிச்சிங்க அப்படின்னு கேட்குறதுக்கு நித்ரலேச்சாரு, நித்ரலேச்சாரு. எந்திரிப்பேன், எந்திரிப்பேன், எந்திரிப்பேன் அப்படின்னா நித்ரலேஸ்தானு, நித்ரலேஸ்தானு. இத்தனை மணிக்கு எந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ எந்திரிப்பேன் அப்படின்னா நித்ரலேஸ்தானு, நித்ரலேஸ்தானு.
வீட்டில், வீட்டில். ఇంట్లో, ఇంట్లో. வீடு அப்படின்னா ఇల్లు, வீட்டில் அப்படின்னா ఇంట్లో, ఇంట్లో. ஒத்துக்கிறேன், ஒத்துக்கிறேன். ఒప్పుకుంటున్నాను, ఒప్పుకుంటున్నాను. ஒத்துக்கிறேன் அப்படின்னா ఒప్పుకుంటున్నాను. எண், எண் அப்படின்னா நம்பர். அன்கெலு, அன்கெலு. எண் அப்படின்னா நம்பர் தெலுங்குல. அன்கெலு, அன்கெலு. சில, சில. కొన్ని, కొన్ని. பிடிக்கும், பிடிக்கும். இஷ்டம், இஷ்டம். பார்க்கலாம், பார்க்கலாம். కలుద్దాం, కలుద్దాం. வரீங்களா, வரீங்களா? వస్తున్నారా, వస్తున్నారా? வரீங்களா அப்படின்னா వస్తున్నారా. பார்த்துட்டீங்களா, பார்த்துட்டீங்களா? చూసారా, చూసారా, చూసారా? பார்த்துட்டீங்களா அப்படின்னா చూసారా. சங்கீதம், சங்கீதம் அதாவது மியூசிக், தெலுங்குலையும் சங்கீதம். பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு. அபிருச்சிலு, அபிருச்சிலு. பொழுதுபோக்கு அப்படின்னா அபிருச்சிலு, அபிருச்சிலு. எது, எது. எதி, எதி. சொன்னேன், சொன்னேன். அண்ணனு, அண்ணனு. கல்யாணம், கல்யாணம். పెళ్ళి, పెళ్ళి. ஆகல, ஆகல. అవ్వలేదు, అవ్వలేదు. అవ్వలేదు அப்படின்னா ஆகலை. ஆகிடுச்சு, ஆகிடுச்சு. అయ్యింది, అయ్యింది. நம்புகிறேன், நம்புகிறேன். నమ్ముతున్నాను, నమ్ముతున్నాను. நம்புகிறேன் அப்படின்னா నమ్ముతున్నాను. நேத்து, நேத்து. நின்னா, நின்னா.
உற்சாகமா, உற்சாகமா. சரதாஹா, சரதாஹா. உற்சாகமா அப்படின்னா சரதாஹா. கிளம்பலாமா, கிளம்பலாமா. வெள்ளொச்சா, வெள்ளொச்சா. கிளம்பலாமா அப்படின்னா வெள்ளொச்சா, வெள்ளொச்சா. கலர் நிறம், நிறம். ரங்கு, ரங்கு. மறுபடி, மறுபடி. மரலா, மரலா. படிக்கிறேன், படிக்கிறேன். చదువుతాను, చదువుతాను. படிக்கிறேன் அப்படின்னா చదువుతాను. படிச்சேன், படிச்சேன். చదివాను, చదివాను. படித்தேன் அப்படின்னா చదివాను. படிச்சிருந்தேன், படிச்சிருந்தேன். చదివేస్తాను, చదివేస్తాను. చదివేస్తాను அப்படின்னா படிச்சிருந்தேன். படிச்சிருப்பேன், படிச்சிருப்பேன் அப்படின்னா చదువుకొని ఉంటాను, చదువుకొని ఉంటాను அப்படின்னா படிச்சிருப்பேன். చదువుకొని ఉంటాను. வேணாம், வேணாம். వద్దు, వద్దు. பிடிக்கல, பிடிக்கல. నచ్చలేదు, నచ్చలేదు. பிடிச்சிருக்கு அப்படின்னா நச்சிந்தா, பிடிக்கல அப்படின்னா நச்சలేదు, நச்சలేదు. எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். తీసుకుంటాను, తీసుకుంటాను அப்படின்னா எடுத்துக்கிறேன். తీసుకుంటాను. அது, அது. அவி, அவி. அவி அப்படின்னா அது. பெருசா, பெருசா. பெத்தா, பெத்தா. பெத்தா அப்படின்னா பெருசா. சிறுசா, சிறுசா. சின்னதா, சின்னதா அப்படின்னா சிறுசா. சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா. తింటారా, తింటారా. తింటారా அப்படின்னா சாப்பிட்டீங்களா. சாப்பிட்டேன், சாப்பிட்டேன். తినేసాను, తినేసాను அப்படின்னா சாப்பிட்டேன். முட்டை, அதாவது எக், முட்டை. குட்லு, குட்லு.
இனிப்பா, இனிப்பா. తీయగా, తీయగా. புளிப்பா, புளிப்பா. புல்லகா, புல்லகா. கசப்பா, கசப்பா. செதுகா, செதுகா அப்படின்னா கசப்பா. சுவாரஸ்யமாக, அதாவது இன்ட்ரெஸ்டிங்காக அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ சுவாரஸ்யமாக அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆசக்திகா, ஆசக்திகா அப்படின்னா சுவாரஸ்யமாக. போர், போர் அதாவது போர் அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ போர் அப்படின்னு சொல்கிறதுக்கு விசுகுகா, விசுகுகா, விசுகுகா. பாடம், பாடம் அதாவது சப்ஜெக்ட். பாடம். பாத்யாம்சமு, பாத்யாம்சமு, பாத்யாம்சமு அப்படின்னா பாடம், சப்ஜெக்ட். பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம். பாட்டசாலா, பாட்டசாலா. லைப்ரரி, நூலகம். லைப்ரரின்னு நூலகம். கிருந்தாலயம், கிருந்தாலயம். திகில் நாவல்கள், திகில் நாவல்கள். உட்கண்டபரிதமைனா, உட்கண்டபரிதமைனா, உட்கண்டபரிதமைனா. திகில் நாவல்கள் அப்படின்னா உட்கண்டபரிதமைனா, உட்கண்டபரிதமைனா. அமைதியாக, அமைதியாக. நிசப்தம்கா, நிசப்தம்கா. வருஷம், வருஷம். சம்வத்சம், சம்வத்சம் அதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ வருஷம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சம்வத்சம், சம்வத்சம். இடைவேளை அதாவது பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இடைவேளை அப்படின்னு சொல்கிறதுக்கு விராமம், விராமம். தப்பு, தப்பு. தெலுங்குலையும் தப்பு. மளிகை பொருட்கள், மளிகை பொருட்கள். கிரானா, கிரானா. பருப்பு, பருப்பு. பப்பு, பப்பு. பருப்பு அப்படின்னா பப்பு, பப்பு.